இந்த பொண்ணுக்கு அட்வென்ச்சரா த்ரில்லிங்கா ஏதாச்சும் பண்ணா ரொம்ப பிடிக்கும். அதனாலே இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த பொண்ணுக்கு ஒரு சேலஞ்சு தராங்க. அந்த பொண்ணோட கண்ணுல பஞ்சனா வச்சு கருப்பு துணியால கண்ணனா கட்டி அவ கையில ஒரு கத்திய தராங்க. இந்த பொண்ணு எந்தவித பிராக்டிக்ஸும் இல்லாம அந்த கத்தி அவளோட கையில குத்தாத மாதிரி அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன அந்த சேலஞ்ச பயங்கரமா ஸ்பீடா பண்ணி அந்த சேலஞ்சையும் கம்ப்ளீட் பண்றா. இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும் போது கூட நிறைய சேலஞ்சஸ் வீடியோஸ்னா அனுப்பி இது மாதிரி பண்ணுன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு அந்த வீடியோஸ்னா பார்த்துட்டு நான் இது மாதிரி பண்றேன்னு சொல்றா. இந்த பொண்ணும் அவங்க வீட்டு பக்கத்திலே இருக்கிற ரயில்வே ட்ராக்குக்கு போய் கரெக்டா அந்த ரயில் வரதுக்குள்ள அந்த தண்டவாளத்துல படுத்து அந்த சேலஞ்சையும் கம்ப்ளீட் பண்றா. இப்படின்னா இருக்கும் போது இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கத்தியை விட ஷார்ப்பா இருக்கிற ஒரு ஸ்பின்னர் எடுத்து கையில சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு சுத்த வராதனால அந்த ஸ்பின்னர் எடுத்து மரத்துல வீசிடுறா. அவங்க ஃப்ரெண்டுமே போன் எடுத்து இதான் வேர்ல்ட் ரெக்கார்டு, இதை முடிஞ்சா நீ பீட் பண்ணி காமின்னு ஒரு சேலஞ்ச் பண்றா. இந்த பொண்ணு அந்த ஸ்பின்னர் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் நைட்டு முழுவதும் உட்காந்து அந்த ஸ்பின்னரை வச்சு பிராக்டிஸ் பண்றா. இப்படியே பிராக்டிஸ் பண்ணதுல அந்த வேர்ல்ட் ரெக்கார்டையே பிரேக் பண்ணிடுறா. இந்த பொண்ணு அப்படியே நடந்துகிட்டே சுத்திட்டு இருக்கும் போது கீழே ஒரு டாய்ஸ் கிடக்குது. அதுல தெரியாம காலை வச்சு கீழே வழுக்கி விழுந்து அந்த ஸ்பின்னர் இவளோட கழுத்திலேயே குத்திடுது. இது மாதிரி முட்டாள்தனமா சேலஞ்ச் பண்ணணும்னு யாரும் நினைக்காதீங்க. நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோஸையும் நீங்க ரெகுலரா பாக்குறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்ன்னு போட்டு போங்க.